இனிய காலை உற்சாக வணக்கம் மாணி. எப்படி நலமாக உற்சாகமாக இருக்கிறீங்களா? நாங்களும் உற்சாகமாக மகிழ்வாக இருக்கின்றோம். நன்றி. நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்குவோம். என்னுடைய நற்சிந்தனை தொடர் இன்று 1437 என்னும் கூறிக்கொண்டு இன்றைய திருப்பாடல் கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார் என்கின்றது திருப்பாடல் 48. இன்றைய நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதியது. அதிகாரம் 6 அதிகாரம் 7 திருவசனங்கள் 6-12 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகின்றவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கனான வாயிலின் வழியே நுழையுங்கள். ஏனெனில் அழிவுக்குச் செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்குச் செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, இது பொன்மொழி. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இது இன்று இயேசுவின் அருள்மொழி. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பங்கள் எப்போதும் நன்மையே பயக்கும். வாழ்வு என்பது இறைவன் நமக்கு தந்த மாபெரும் கொடை. இந்த வாழ்வை வளமானதாக, சிறப்பானதாக, இறை உறவுக்கு ஏற்றதாக கொண்டு செலுத்த வேண்டியது நமது தேவையும் கடமையும் ஆகின்றது. மக்கள் நம்மை மதித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாராட்டி ஊக்கப்படுத்தி உறவாட வேண்டும் என்று எதிர்பார்க்கும் நாம் இதையே அவர் அயலவர்கள், இயலாதவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள், காயப்படுத்தப்பட்டவர்களுக்கு செய்தால் இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்ற கேள்விக்கு நீயே இதை தொடங்கு, இப்போதே தொடரும் உறவு பயணம் என்கின்றார் இயேசு. அவரோடு கொள்ளும் ஆழமான உறவிலே நம் வாழ்வை நகர்த்தும் போது பல சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இதுவே வாழ்விற்கான உண்மையான பாதை. கவர்ச்சியான பாதையிலே பயணம் செய்யும் பலர் தம்மை அழிப்பதோடு குடும்பங்களை சிதைத்து உறவுகளை பிரித்து பாழாக்கி விடுகின்றோம். இந்த பாதையில் செல்லும் போது நமது புனித வாழ்வை நாம் இழந்து போகின்றோம். இரண்டுக்கும் இடைப்பட்ட வாழ்வுதான் நமது போராட்ட வாழ்வு. இதுவே நமது விசுவாச வாழ்வு. இந்த புனித வாழ்வை வாழவே இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
நல்ல கருத்துக்கள், ஆலோசனைகளை நல்ல மனம் கொண்டோரிடையே நாம் பகிர்ந்து கொள்ள முடியும். குறுகிய மனம் கொண்டோர் எதையும் குதர்க்க மனம் கொண்டே குறை காணும் உள்ளத்துடன் வாதாடுவோருடன் பேசுவது நேரத்தையும் ஆற்றலையும் விரயமாக்குவதுடன் நமக்கு மன உளைச்சலையும் தருவார்கள். எனவே தீயோரிடமிருந்து நேரத்தை வீணாக்காமல் நல்லவைகளை நல்லோருக்கு வழங்குவோம். இதையே இயேசு கூறுகின்றார். நாய்களுக்கு நல்ல உணவுகளை வழங்க வேண்டாம், ஏனெனில் அவை நம்மை கடித்து குதறிவிடும். பன்றிகள் முன்னே முத்துக்களை எறிய வேண்டாம். இந்த வார்த்தை நம்மையும் சவாலுக்கு அழைக்கின்றது. இயேசுவின் வார்த்தைகள் நம்மை மலர் தோட்டத்திற்கு அல்ல, சிலுவை பாதைக்கு அழைப்பு விடுக்கின்றது. விண்ணக வாழ்வு மலர் படுக்கை அல்ல, துன்பம் நிறைந்த கரடு முரடான குறுகிய பாதை. இடுக்கமான வாயில் வழியே நாம் நம்பிக்கையோடு பயணிப்போம். சமன் செய்து சீர்தூக்கும் துலா கோல் போல் நாம் நன்மை தீமைகளை பகுத்தறிந்து சமன் செய்து நம் வாழ்வை சீராக்குவோம். மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்தும் நீர்த்துளியோ. மண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. புனிதரும் பலரும் வாழ்வினில் புனித முறையில் பலியிட்டார். புனிதரும் பலரும் வாழ்வினில் புனித முறையில் பலியிட்டார். இனிது அவர்தம் பாதை வழி, இனிது அவர்தம் பாதை வழி, இம்மையில் நாமும் செல்லும் வழி, இம்மையில் நாமும் செல்லும் வழி. மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. விண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதின் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ என்று வேண்டிக் கொண்டு திருமதி வாணிமோகன் அவர்களே, உங்களுக்கும் இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி எல்லோருக்கும் அன்போடு வாழ்த்துக்கள் கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். திருமதி வாணிமோகன் அவர்களே, நன்றி, வணக்கம்.